மூணாவது பையன் இருக்கிறான் உனக்கு.
சரி.
யாரு? சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பன் இருக்கிறான்.
அந்த பையனுக்கு வேணா பொண்ணு கேளு. சுந்தரி உடனே இப்பயே அனுப்பி விடுறேன்.
மாயவா, அது இல்ல மாயவா,
ஐயப்பன் வந்து அழகிலும் அறிவிலும் ஆற்றலும் சிறந்தவன்.
ஆமா.
அவருக்கு வேணா கட்டி தரேன், கூட்டிட்டு போ வேணும்னா.
மாயவா, முதல் முதலாக பிறந்தவன், முதல் முதல் பிறந்தவன் அவன்.
விநாயகனுக்கு பொண்ணு கேட்காத.
அவனுக்கு கல்யாணம் இல்லாம இவனுக்கு கல்யாணம்.
இந்த பொம்பளை தெரியலன்னு சொல்றியா? இன்னும் நாலு பொம்பளை கட்டி வைக்கிறேன் தங்கச்சி. ஆமா, உன் மகனுக்கு பொண்ணு இல்ல.
எனக்கா?
உன் பொண்டாட்டி புடவையே எத்தனை மாத்துது, புருஷன் எத்தனை மாத்த மாட்டான்.
மாத்துது. ஏய், அரைஞ்சு போடுவேன்.
ஏன்னா எங்க அண்ணிதான் பொண்ணு கேட்க நாங்க வந்திருக்கிறோம்.
ஆ.
அதுதான் புடவை வித விதமா மாத்தி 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 காட்டுறான்.
மாயவா, ஆயிரம் வார்த்தை சொன்னாலும்
ஏய், எங்க வீட்டுல இருக்குதுல மாத்திரடி. நீ கட்டின சிலையோட எங்க அண்ணன் பாவம் பாவம்னு சொல்லி எங்க அண்ணன் உனக்கு கட்டி வச்சாங்க, உன்னை அறுக்கு வச்சாங்க.
இது மாத்து. ஆமா. ஆமா.
என்ன
ஆமா.
நூறு நூறு ரூபாய்க்கு ரெண்டு சேலை எடுத்து கட்டிட்டு வந்துட்டு இந்தா, இதுல நூறு ரூபாய்க்கு இதுல நூறு ரூபாய்க்கு எடுத்து கட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ,
ஆமா.
உங்களுக்கெல்லாம் என்ன வரையில ஒரு டீ தான் வாங்கி கொடுத்துருப்பாளா, ஒரு பலகாரம் வாங்கி கொடுத்துருப்பாளா? உன் மூஞ்சி பார்த்தா பொழைக்கிற மாதிரி தெரியல. என்ன வாங்கி கொடுத்துருப்பா? என்ன ஒரு பச்சி வாங்கி கொடுத்துருப்பாளா? எதை நம்பிட்டு வந்தீங்க?
தங்கச்சி, நீ கவலையே படாம, கவலையே பட வேணாம்.
ஏய், கேக்குறாங்க பாரு, கேக்குறாங்க பாரு.
வாய் பாரு.
இவளுக்கு என்னத்த கொடுக்க சொல்ற? அவ குடுப்பா பத்து லிட்டர் தண்ணி குடிப்பா ஒரு பொம்பளை.
தங்க, என்னதான் இருந்தாலும் நம்முடைய ரத்த பாசம் வேணும், ஒரு சொந்த பந்தம் வேணும்னு சொல்லிதான் பொண்ணு கேட்கறது வந்திருக்கிறோம்.
சரி. ஆ ஆ. ஓஹோ. ஆ.
இந்த சிவபெருமான் சத்தியம், நாங்க ரெண்டு பேருமே பொண்ணு கேட்கறது வந்த உடனே எங்களை பத்தி தரைக்குறவாக பேசலாமா மாயவா?
ஆ. ஆ. தரைக்குறைவாக?
ஆ.
உன்னை பத்தி நான் என்னைக்குமே தரைக்குறைவா பேச மாட்டேன் மைத்தனா.
ஆ.
அதாவது உன்னுடைய மகனை பத்தி தான் நான் பேசுறேன்.
ஆ.
மகனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிற பொண்ணு, அதாவது ஒரு உரிமைக்காரர் என் தங்கச்சி சொல்றது சந்தோஷம்.
ஆமா. ஆமா.
நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ.
பொண்ணு எங்களுது, பொண்ணு கட்டி கொடுக்கறது எங்க விருப்பம்,
ஆமா.
விருப்பம்.
பொண்ணு கேட்கறது உங்களுடைய விருப்பம், கொடுக்கறது கொடுக்காது எங்களுடைய விருப்பம்.
ஆ. ஆ.
பொண்ணு கிடையாது, மரியாதையாக இந்த வைகுண்டத்தை விட்டு போயிருங்க.
ஆ. அதுவும் இல்லாம
கிளம்புங்க எல்லாரும்.
போக முடியாது, போக முடியாது.
ஆ. ஆ.
பொண்ணு கொடுத்தாதான் பொண்ணு கட்டிட்டு நாங்க போய் ஆகணும்.
ஓஹோ.
போக முடியாது.
பொண்ணு கிடையாதும்மா.
ஆமா.
பொண்ணெல்லாம் கிடையாது.
கொடுத்துதான்
பொண்ணு இல்ல.
மாயவா, ஆயிரம் வார்த்தை சொல்லுகிறேன், எங்களை பத்தி தரைக்குறமாக பேசியிருந்தாலும் பரவாயில்லை, ஆனா என்னுடைய மகனை பத்தி கேவலமாக பேசுவதற்கு என்ன உனக்கு தகுதி இருக்கிறது மாயவா?
ஆயிரம் தடவை கேட்டாலும் சரி. ஆ. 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 ஓஹோ. மகனை மகனை பத்தி பேசணும்னு கோவம் வருது பாருங்க.
என்ன ஒரு தகுதி இருக்கிறது? ஆமா.
இன்னும் நல்ல ஒரு லட்சணமான பையனை பெத்து வச்சிருந்தா இன்னும் என்ன சொல்லுவார் என் மைத்தனை?
வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பெத்து காண்டாம இருக்கணும் பேர் வச்ச கதையா?
ஆ.
அவன் இருக்கிற அப்படியே அப்படியே யானை தும்பிச்சாங்காய் போடுற மாதிரி என் பிள்ளை மேல இப்படி போட்டா என் பிள்ளை என்ன ஆகுவா?
அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது.
உனக்கு போட்டுற மாட்டா?
ஆ ஆ
தங்கச்சி, இன்றோட தங்கத்தினுடைய பாசமே இல்லாமல் போய்விடும் போல் தெரிகிறது மாயா.
மைத்தனா, என்ன நடந்தாலும் சரியே, ஆயிரம் வார்த்தையை அடுக்கடுக்காக எடுத்து கூறுகிறேன்.
ஆ ஆ ஆ
உன் பையனுக்கு பொண்ணு தர முடியாது, மரியாதையாக போய்விடு இந்த வைகுண்டத்தை விட்டு.
மாயவா,
ஏய் கருவாயா, ஏய் கருவாயா,
மரியாதை கெடுத்துக்காத தங்கா.
கருவாயன்,
ஏய் கருவாயா,
ஏய், எங்க எங்க வீட்டுக்கார கருவாயின்னு சொல்லடி.
அண்ணனை பாரு.
ஆ என்னடி ஏ என்னடி என்னடி ஒரே ஆள் அளக்குறா
ஆமா, எங்க அண்ணன் ஒரு மூஞ்சி கோசரம் பாக்குறேன், இல்லைன்னா அப்படி டர்ரு கிழிச்சிட்டு வாய. என்னடி பின்ன
ஏய்
அப்படியே வாயிலேயே வடை சுடுற நீ.
அப்படியா? எங்க அண்ணனுக்கோசரம் பாக்குறேன், அப்படியே நல்லா காலமா.
ஆமாடி. ஆ ஆ ஆ
ஏயா உங்களுக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன், நல்ல மரியாதையா சொல்லிவிட்டேன், உங்க மரியாதையை காப்பாத்திக்கங்க.
ஆ ஆ இல்ல நானும் நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா என் மகனை பத்தி அவளை தரைக்குறவ நீ பேசுறியா?
இப்படி நீங்க மாட்டினீங்க, நீங்க மாட்டினீங்க.
உன் மகனுக்கு என்ன இருக்குது
இல்ல கேக்குற.
ஆ
பொண்ணு
கேளியா?
கேட்டுட்டு தான் இருக்கிறேன் நானு.
புடி புடி சொன்ன விட்டு வாங்க சொன்ன பொண்ணு குடுக்குறியா இல்ல எனக்கு உரிமையா கேளு.
வாங்கு ரெண்டு வாங்கு. பொண்ணு கொடுத்தா கொடுங்க, அதுக்கோசரம் என் மகனை வந்து தரைக்குறவா கேவலமா பேசுறீங்க.
ஓஹோ,
பேசுறியா?
ஏண்டி அடிக்கிறதுக்கு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறியாடி?
ஆமா
ஆமா ஆமா.
உனக்கு சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறாளா இவன்?
போடு
அப்புறம் ஓய் உன் கொண்ட பேசுகிறேன்
போடு ரெண்டு போடு ரெண்டு போடு
தங்கச்சி கூட பார்க்காம என்னை பார்த்து தரக்கமா பேசுறது இல்லாம என் வந்து உரமுறையெல்லாம் கேவலமாக பேசுற தங்கச்சி.
போடு.
கேளு என்னன்னு.
அநியாயமாகவே எங்க பேசுறத கூட பரவாயில்ல, பொண்ணு கேட்கறது வந்திருக்கிறாங்க, அவளை பத்தி தரைக்கிறமா பேசுறாங்க. நீ எல்லாம் கூட பிறந்த தங்கச்சி.
மைத்துனா,
ஆயவா.
என்னதான் உன் தங்கச்சியா இருந்தாலும் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அவ என் பொண்டாட்டி.
ஆமா சரி.
இந்த அதாவது புருஷன் கண்ணு மாதிரியே பொண்டாட்டி வந்து நீ கை நீட்டி அடிப்பது தவறு.
ஓஹோ, ஆ அப்படியா?
பொண்ணு கேட்ட கொடுக்கறது கொடுக்காது எங்களுடைய விருப்பம். பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டேன், அந்த மரியாதையோட கிளம்பி போயிடணும்.
ஆ
மீறி அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டேன் உனக்கு எனக்கு நல்லது இல்லை.
ஆ என்ன மரியாதை உனக்கு?
கருவாய, உனக்கு என்ன மரியாதை?
இதுக்கு மேல மரியாதை இருக்கிறது?
உனக்கு என்ன மரியாதை?
அண்ணன் அண்ணன்னு பாக்குது, அதெல்லாம் ஒரு தங்கச்சியா?
இல்ல உனக்கு என்ன மரியாதை? நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா உனக்கு என்ன மரியாதை?
இதுக்கு மேல இந்த கருவாயனுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? ஏடா கருவாயா,
ஏண்டா ஏண்டா
பொண்ணு கொடுக்கல, பொறுமையாரு.
இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஆ
ஏன் நீ கூட உன் பிள்ளை கட்டி வைய பாக்கலாம். பரவாயில்ல, ரெண்டாம் தரமா கட்டி வை.
அடே கருவாயா,
ஆ ஆ என் உரம்பரை வர சொல்லிட்டு என் உரம்பரை கூட்டு வந்துக்கிறேன். என் உரம்பரை மரியாதை கொடுக்க நீ.
இந்தாடி, என்ன சொன்ன?
ஆளுக்கு ரெண்டு நொறுங்க.
ஏன்பா ஏன்பா கேமராக்காரர
யாருக்கு? நாம தான் அவங்கள அடிக்கணும்.
ஏயா?
ஆமா வாங்க.
ஏய் என்னடி ஒரு நிறு நிறுத்தடி.
என்ன
உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டியா? உன் பிள்ளை கல்யாணம் பண்ணா நீ தான் ரெண்டாம் தடவை நீ இன்னொரு கல்யாணம் நீ அவளை பண்ணிக்க.
நீங்க கொடுங்க, உங்க பொண்ணு இருக்குது.
பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது அவளுக்கு, அவள் தான் மரியாதை.
பொண்ணு கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது.
பொண்ணு கொடுக்கலாலும் பரவாயில்ல,
கருவாயா?
மரியாதையாக நாட்டை விட்டு வெளியே போ.
பொண்ணு கொடுக்கலாலும் பரவாயில்ல, உரம்பரை கவனிச்சியா?
ஆமா ஆமா ஆமா.
உரம்பரைக்கு தண்ணி கொடுத்தியா? உரம்பரைக்கு சாப்பாடு போட்டியா?
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது என் பையன் மட்டும் தரை கூட பேசுற ஏன்டா கருவாயா?
அடே கருவாயா, தங்கச்சி தங்கச்சி ஆயவா, இன்று முதல் நீ எனக்கு மச்சனே கிடையாது.
பொண்ணு கிடையாது. பாரு, ஊடு பூந்து அடிச்சு விட்டா எல்லாம் உன்னால வந்து ரிச்சா காலத்தால அப்படியே மயத்தை அறுத்து விட்டா மூடிட்டு வந்துட்டு ராமா.
தங்கா, இதுக்கு மேல
நாலு பேர் இழுத்து விடலாம். அந்த நாலு பேர் சொல்ல இழுத்து
இதுக்கு மேல எனக்கு சொந்தமே கிடையாது.
மைத்துனா,
மச்சன் எனக்கு கிடையாது.
இழுத்து விடு, நாலு பேர் இழுத்து விடலாம்.
ஓஹோ,
இதுக்கு மேல என் தங்கச்சி எனக்கு கிடையவே கிடையாது.
நகமும் சதையும் போல மட்டையும் தேங்காயும் போல இந்த சிவபெருமானை இந்த மாயவரும் இந்த அகில உலகத்தை காத்து கொண்டிருந்தோம்.
ஆமா
உண்மைதான்.
ஆமா.
எத்தனையோ இன்னல் எத்தனையோ கஷ்டத்திலிருந்து இந்த சிவபெருமானை காப்பாத்துனது இந்த மாயவன் எம்பெருமான் நான்.
சரி,
ஆ வல்ல கஞ்சா போதை போட்டுக்கிட்டு கண்டவனுக்கெல்லாம் வரத்தை கொடுத்துறது.
ஆமா.
அப்புறம் மாட்டிக்கிட்டு மயத்தனா மயத்தனான்னு எங்க போய் மயத்தமா?
இனிமே வரவே மாட்டோம் நாங்க.
ஏ, இதுக்கு மேல இந்த வைகுந்தத்தில் வர
அப்படி இந்த மாயவனை பார்த்து, அதாவது ஆணை அடிக்கிற சதுக்கிறான், என்னை அடிக்க செய்து விட்டாய்.
ஆ
ஆ
ஆமா.
ஏண்டி ஒரு அண்ணங்கிற மரியாதை இல்லாம
ஆ
மாயவா தங்கச்சி வாடி
என்னது
அண்ணனா
போடுங்கிற.
அண்ணனையே காலு கால அடிச்சு போட்டா இதுக்கு மேல தங்கச்சியாது தூங்கச்சியாது.
போட கட்டி கருவாயா, உனக்கு என்ன மரியாதை உனக்கு?
ஓஹோ, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நீ சொல்றது அப்படி இல்லம்மா, நீ சொல்றது அப்படி கிடையாது.
உனக்கு என்ன மரியாதை உனக்கு? என்ன?
நான் தெரிந்தவன், நீ தெரியாதவள்.
ஆ
ஓஹோ,
அது வந்து புகண்டவாயன் அர்த்தம்.
ஆ சரி.
புகண்டவாயன்னா அதாவது என்னுடைய தாயார் இந்த மாயவர் நாடு, அதாவது சத்தம் போடாதீங்க.
ஆ
ஏய் கம்முனுருமா.
என்னுடைய தாயாராகப்பட்ட யசோதையம்மன் வந்து, அதாவது நான் கீழே மண்ணு தின்னுட்டு இருக்கும் பொழுது ஏன்னா மண்ணு திங்கிறான்னு சொல்லி என்னை அடிச்சு என்னுடைய வாயை திறந்து பார்த்தாங்க.
ஆ சரி. ஆ
என்னுடைய வாய்க்குள்ள இந்த அண்டரண்ட புவனம் அத்தனை ஈரேழு பதினான்கு உலகங்களும் என்னுடைய வாயினுள்ள தெரிஞ்சதான்.
சரி. ஆ
இந்த புவனமெல்லாம் தெரிந்தபடியால் எனக்கு புகண்ட வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர் வச்சாங்க.
சரி.
அதுதான் இந்த நாட்டு மக்கள் கலியுகத்துல வந்து அந்த மாதிரி கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
கட்டி தின்னுங்கிற கட்டி கட்டி என்ன தின்ன, அதாவது அந்த கோபால மாதருடைய அந்த
என்ன தின்ன?
என்ன
கோபீஸ்வருடைய வீட்டுல
ஆ
சரி.
வெண்ணையை போய் கட்டி கட்டியா எடுத்துன்னேன்.
ஆ
ஆமா.
அதனாலதான் எனக்கு கட்டி தின்னு பேரு.
சரி.
ஆ
நீ நினைக்கிற மாதிரி தவறு கிடையாது.
ஆ ஆ
ஆ
இருந்தாலும் நான் தெரிந்தவன், நீ தெரியாதவர்கள், நீங்க ரெண்டு பேரும்.
ஆ நாங்க தெரியாம இருக்கட்டும், நாங்க தெரியாம இருக்கட்டும்.
ஆனா இவங்களுக்கு என்ன இருக்குது? பைத்தியக்கார குடும்பம். எல்லாம் பைத்தியம் முடிச்சுக்கிட்டு சுடுகாட்டுல திரியறீங்க.
நாங்க பைத்தியம் தான், நாங்க
தா
பைத்தியக்கார குடும்பம்.
பைத்தியம் தான், நாங்க பைத்தியம் தான்.
பைத்தியக்கார குடும்பத்துல பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமா, பைத்தியக்காரங்க தான்.
ஆமா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலையே.
உருப்படி ஆக மாட்டீங்க, உருப்படி ஆக மாட்டீங்க.
நீ ஒரு பைத்தியம், உன் பையன் ஒரு பைத்தியம், எல்லாம் பைத்தியம் முடிச்சுக்கிட்டு திரியுறீங்க.
இங்க பாரு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாசமா போயிருவீங்க.
என் பையனை பத்தி இப்படி கேவலமா பங்கிட்ட புட்டு போடுவோம் தெரியுமா?
சேர்ந்து
என்ன அப்படி பையனை பத்தி அரிசி மாதிரி அப்படி நல்லா இருக்காதாமா?
பங்கிட்டா புட்டு போடுவோம் தெரியுமா? என் பையனை பத்தி கேவலமா பேசுற.
அங்க என்னங்க பேச்சுங்க, போல வாங்க.
ஆ
பொண்ணு வேண்டாம், ஒண்ணு
கிளம்பு கிளம்பு.
இதுக்கு மேல நீ பொண்ணா குடுக்கணும்னு சொன்னாலும் சரி,
வேண்டாம். பாரு, பொண்ணு
ஆஹ் பொண்ணு உங்களுக்கு கொடுப்பாங்க. காணா காணா காணா
தங்கச்சி
பொண்ணு குடுக்கல
காணான்னு குழம்பிட்டு இருக்கிறாங்க பொண்ணு.
அண்ணா என் பொண்ணை கட்டிக்கிட்டு சொல்லி கால் விழுந்தா கூட உன் பொண்ணு எனக்கு தேவையில்லை.
ஆ வேண்டாம்.
இதுக்கு மேல சொந்த பந்தம் தேவையில்லை.
என் பிள்ளை இங்க, என் பிள்ளை போய் உன் பையனை பாப்பாளம் என்ன?
ஆ உன் புள்ள இனிமே கல்யாணமே ஆகாது. வாழா வெட்டி வாழா வெட்டி போடு, போய் போடு.
ஏ ஒன்னும் செத்து போயிட்டா கடைசியில் கோடி துணி போடுவல, நீங்க போடு, நான் சொந்த வந்து கோடி போடு, இதுக்கு மேல வேணாம்.
தா தா எங்க அண்ணன் செத்து போயிட்டாரு, எங்க அண்ணனுக்கு இப்பயே கோடி போடு.
ஆ ஆ ஆ போ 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 போ.
நீ என்ன எங்களுக்கு கோடி போடுறது?
ஆமா போட்டாச்சு,
இந்த இதுக்கு மேல நான் செத்தால் நீ வரக்கூடாது, நீ செத்தால் நான் வர மாட்டேன்.
வரமாட்டோம்.
இந்த பிறந்து விட்டு கோடி நீ போட்டு.
போ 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 போ, எனக்கு வேணாம் போ.
ஆவாடு.
ஏங்க இவளுக்கு எவ்வளவு ஒரு தெனாவட்டு திமிர் இருந்தா, எவ்வளவு ஒரு தைரிய துணிச்சல் இருந்தா அத்தனை ஆளுங்களை கூட்டிட்டு வந்து ஆள் விட்டு அடிக்க விடுவா.
ஆ ஆ ஆமா. ஆ அதுதானே. ஆ
இவன் இவன் பிள்ளை பத்திருக்கிற பெருமைக்கு நம்ம பிள்ளை கேக்குதா?
ஆ அதுதானே.
இவங்களுக்கு என்ன பண்ண இருக்குது?
இருந்தாலும் உலகத்தின் முதல் கடவுள் மாயவர் எம்பெருமான் என்று பாராமல் படிக்கு என்னையே அடிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா,
என்னுடைய மனைவியாகப்பட்ட உன்னையும் என் கண்முன்னாடி அடிச்சிட்டாங்க.
ஊடு புந்து அடிச்சு விட்டாங்க.
ஆமா.
அவங்கள சும்மா விடலாமா?
அதனாலே இனிமேல் இந்த அகில உலகத்தில் அந்த சிவனும் கூடாது.
ஆ ஆ ஆமா, நாம யாருன்னு காட்டணும்.
நாம யாருன்னு காட்டணும்னா அந்த சிவன சக்தி இந்த உலகத்துல, அதாவது படி அளக்கிற தொழிலே இல்லைனாலும் போகுது.
ஆமா. ஆமா,
அந்த படி அளக்கிற தொழிலும் நானே சேர்த்து செஞ்சுக்கிறேன்.
நீங்களே செய்யுங்க.
இதுக்கு மேல சிவனும் சக்தியும், சக்தி கொடுக்குற வேலையை நீ பாத்துக்கோ, சிவன் செய்யற வேலையை நான் பாத்துக்கிறேன்.
ஆமா. ஆமா, நல்லா இருக்கும். ஆ ஆகட்டும்.
அதனாலே சிவன சக்தியை உடனடியாக நம்ம கொன்றுணும்.
ஆமா. ஓஹோ, இருக்கவே கூடாது.
ஆமா, இருக்கவே கூடாது.
ஆமா,
நாட்டு மக்கள் அத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சா நம்மளுடைய மான மரியாதை என்ன ஆகுறது?
அவ்வளவுதான்.
ஆமா, அதனாலே இப்பொழுதே இந்த மாயவர் எம்பெருமான் உடனடியாக ஒரு யாகத்தை செய்து அந்த யாகத்திலிருந்து ஒரு அரக்கனை பிறக்க வைக்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
பிறக்க வைத்து அதற்கு பின்னாடி அவங்கள அவனை வச்சுதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொல்லணும்.
ஆமா, ஆகட்டும்.
ஆகட்டும்.
அல்ல உன்னால வந்தது.
நெருப்பு யாரும் தேவி,
சுவாமி.
அந்த சிவனைய சக்தியை அளிப்பதற்காக உடனடியாக ஒரு யாகத்தை செய்தோம்.
ஆமாங்க.
இந்த யாகத்திலிருந்து ஒரு மகனாகப்பட்டவன் பிறந்திருக்கிறான்.
ஆங்க. ஆமா.
பேசும் சக்தி இல்லாமல் படிக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறான் அந்த மகன்.
ஆ ஆமா.
அவனுக்கு உடனடியாக பேசும் சக்திகளை அனைத்தும் கொடுப்பாயாக.
ஆ ஓஹோ, இன்று முதல் நீ நன்றாக பேச கடவாய்.
தாய், தந்தை, அம்மா, அப்பா, அன்னை, மாதா, பிதா, குரு, தெய்வம், ஆ, நாடு, நகரம், நீர், நிலம், ஆகாயம், காற்று.
நேர்ந்தபடி பேசு.
எத்தனை பிறக்க வைத்தவன் யாரோ? எத்தனுக்கு இங்கு வந்து குரா குராய்.
எத்தனை பிறக்க வைத்தவன் யாரா யாரா? எங்களுக்கு எங்க வந்தாய் தவறேனும் கூறாய் கூறு. இப்படி செய்தவன் யாரோ யாரோ? நீ எத்தனை எங்க வந்தாய் தவறேனும் பாராய் பாரார். என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த அநாத க்ஷணத்திலே, இந்த அநாத கானகத்திலே யாருமில்ல அநாதை பிள்ளையாக நான் தன்னந்தனியாக ஒன்றி ஒருவராக இங்கு நான் எப்படி பிறந்தேன்? என்னை பிறக்க வைத்தவர்கள் யார் யார் என்று தெரியவில்லையே. இதோ அங்கும் இங்குமாக தேடி பார்க்கலாம். திசைகளோ நான்கு, திக்குகளோ எட்டு. இந்த நான்கு திசையை தேடி பார்த்தால் என்னை படைத்தவர் யார் என்று தெரிந்து கொள்ளலாம்.
பாருங்க.
அந்த கிழக்கு திசை தன்னை கேடி
ஒரு பத்து கல்லு கொண்டாங்க, இன்னொரு ஆறு கல்லு
கிழக்கு திசை தேடி போகும் பொழுது யாரோ தெரியவில்லை, நம்மை ஏதோ அழைப்பது போல் தெரிகிறதே.
ஆ ஆ பாருங்க யாருன்னு.
யார் என்று தெரியவில்லை. என்னை வெட்டெடுத்தவர் யார்? எனக்கு பேர் வைக்கப் போகிறவர் யார்?
ஆ
வாடா மகனே வருங்கால இளவரசே என்று என்னை ஆறி ஆறி என்று தூரி தூரி என்று தாலாட்டுகளை வாடியவர்கள் யார்?
ஆ.
யார்?
மகனே அக்னி பாலா, எனது மகனே,
யாருங்க?
மகனே,
அம்மா தண்ணி ஊத்துங்க, தண்ணி தண்ணி ஊத்துனாலே
உன் தந்தையார் வந்தேனடா, நான் பெற்ற செல்வமே.
என்னை பெற்ற தந்தையாரா?
ஆமாப்பா,
ஆஹா.
இது பண்றியா? இது பண்ணிட்டு போய் சேலை குடிக்க நீ.
ஆ, தந்தையே.